தமிழகத்தில் பெரும்பான்மை பெரும்பான்மையான மக்கள் தொகையை சுமார் ரெண்டு கோடிக்கும் மேலான மக்கள் தொகையை கொண்டிருக்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களினுடைய ஒரு அங்கமாகவும் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினுடைய அடையாளமாகவும் இயழக்கூடிய எங்களது தேனியார் தேக்கம்பட்டி பாலசுந்தரதாஸ் அறிமுகப்படுத்திய என் சமூகத்தினுடைய கொடியான சிறப்பு பச்சை கொடியினை கரூர் மாவட்டம் இந்த குளித்தலை மனத்தட்ட பகுதியில் இருக்கக்கூடிய சமூக விரோதிகள் அதனை சேதப்படுத்தி இருக்கிறார்கள் இந்த சம்பவம் என்பது இந்த பகுதியில் நடக்கக்கூடிய இரண்டாவது ஒரு சம்பவமாக இருக்கிறது இதற்கு முன்பாக இந்த சம்பவம் நடந்த பொழுது இந்த குளித்தலை காவல்துறைக்கும் இந்த கரூர் மாவட்ட காவல்துறைக்கும் நாங்கள் நகரங்களில் பரவலாக வசிக்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினர் நாங்கள் இதை அடுத்த கட்ட சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாங்கள் ஒருபொழுதும் கையில் எடுத்தது கிடையாது ஆனால் என்னை போன்ற இளைஞர்களுக்கு எத்தனை அடக்குமுறைகளை என் சமூகத்தினுடைய வளர்ச்சியில் நாங்கள் படித்து முன்னேறுவதை பொருட்படுத்த முடியாத சில சமூக விரோதிகள் இது போன்ற செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் பட்டப்படிப்பை முடித்து சமூகத்தில் பொருளாதார ரீதியாக அடுத்த கட்ட நகர்வை நகர்வுக்கு செல்வதற்காக கல்வியிலும் பொருளாதாரத்தில் நினைக்கக்கூடிய பாமர அடித்தட்டு வளர்ச்சியை பொறுக்க முடியாத சில சமூக விரோதிகள் செயல்களை இந்த பகுதியில் செய்து வருகிறார்கள் இது தொடரும் என்று சொன்னால் தென் மாவட்டத்தின் சூழ்நிலையை நாங்கள் கையெடுப்பதை தவிர வேறு வழியில்லை இளைஞர்களாக இருக்கிற நாங்கள் எங்களின் பாதுகாப்பிற்காக ஆயுத மாற வேண்டிய சூழ்நிலையை இந்த கரூர் மாவட்ட காவல்துறை ஏற்படுத்திவிட வேண்டாம் நாங்கள் ஒரு அமைதியை எதிர்பார்க்கிறோம் சுயசாதி பட்டு மீண்டும் சொல்கிறேன் சுயசாதி பற்றுடனும் பிரசாதி நட்புடனும் நாங்கள் இங்கே இருக்கக்கூடிய சமூகத்தினுடன் ஒரு நட்புறவை எதிர்பார்க்கிறோம் ஒரு சகோதரத்துவத்தை எதிர்பார்க்கிறோம் மீண்டும் தென் மாவட்டத்தில் வட மாவட்டத்தில் கூட முன்னோர்களின் வரலாறு நாங்கள் விரும்பவில்லை நாங்கள் இளைஞர்களின் கல்வியிலும் பொருளாதாரத்திலும் வளர்வதை தான் விரும்புகிறோம் இந்த சம்பவத்தை வன்மையாக கண்டித்து தமிழகம் தழுவிய போராட்டத்தை நாங்கள் நடத்தவிருக்கிறோம் இது எங்களுடைய தன்மான பிரச்சனையாக இருக்கிறது நாங்கள் இந்த சமூகத்தினுடைய வளர்ச்சியை பொருட்படுத்த முடியாமல் அவர்கள் செயல்படுவதை போல எங்கள் இளைஞர்களை நாங்கள் சட்டவிரோதமாக திசை திருப்ப விரும்பவில்லை காவல்துறையை நம்பியிருக்கிறோம் நீதிமன்றத்தை நம்பியிருக்கிறோம் இந்த சமூக விரோதிகளுக்கு எதிராக ஜனநாயகம் குரல் கொடுக்கும் என்று நம்பியிருக்கிறோம் ஜனநாயகவாதிகளாக காவல்துறையை நம்பி மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை எழுப்பி நாங்கள் இந்த கண்டனத்தை பதிவு செய்து கொள்கிறோம் கண்டிக்கின்றோம் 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 தமிழக அரசு காவல் துறையே தமிழக அரசு காவல் துறையே தமிழக அரசு காவல் துறையே தமிழக அரசு காவல் துறையே நடவடிக்கை எடு நடவடிக்கை எடு நடவடிக்கை எடு நடவடிக்கை எடு நடவடிக்கை எடு நடவடிக்கை எடு சமூக விரோதிகள் மீது நடவடிக்கை எடு சமூக விரோதிகள் மீது நடவடிக்கை எடு அடங்க மாட்டோம் அடங்க மாட்டோம் அடங்க மாட்டோம் அடங்க மாட்டோம் ஒரு <laughs> நம்ம பதிலா அமிரியா கி சார் நம்மள மாதிரி தொடர்ந்து செல்லலாம் நமக்கு நாளைக்கு சாதி பெருமைப்பட்டா கேக்கறோம் சரியா நான் ஒரு நாள் பேர் வாங்க சார் சார் சைஸ்ல வரங்கங்க பாத்துங்க எல்லாம் எல்லாம் புரிய ஏத்துமா புரிய கட்டிடுங்க அவர் யாரு அவர் हमरे சேவை